ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் கஷ்டம் தீர்க்கம் பச்சை கைப்புற பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் நான் படாத கஷ்டமே இல்லை, கஷ்டம் மட்டும்தான் என் வாழ்க்கையை வந்து பின்தொடர்கிறதுன்றவங்க எல்லாருக்கும் மிக மிக குறைந்த செலவில் பச்சை கைப்பூரத்தை வச்சு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களை பற்றி தான் நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். குடும்பத்தில் குழப்பம் இருக்கிறதா, அதாவது செல்லும் காரியம் தடைபடுகிறதா, பண கஷ்டம் இருக்கிறதா, கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை இருக்கிறதா, உடனடியாக பச்சை கைப்பூரத்தை வச்சு இந்த பரிகாரத்தை செய்து விடுங்கள். உங்கள் பிரச்சனை உடனடியாக விலகிவிடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வீட்டிற்குள்ள வந்து கெட்ட சக்தி தங்கி இருப்பதாக உணர்கிறோம். வீட்டுக்குள்ள வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா மன நிம்மதி இல்லை, இரவில் வந்து நல்ல தூக்கம் இல்லை, என்ன செய்கிறதா? ஒரு பித்தளை சொம்பு, அதாவது செம்பு சொம்பு எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எதுவுமே இல்லையா சில்வர் பாத்திரம், அதில் வந்து நிரம்ப தண்ணீரை ஊற்றி 2-3 பச்சை கைப்புற துண்டுகளை வந்து நசுக்கி அதில் போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை போட்டு இரவே இந்த தண்ணீரை வந்து தயார் செய்து வெட்ட வழியான இடத்துல வச்சு விடுங்கள். மொட்டை மாடியில் வைத்தாலும் சரி, மறுநாள் காலை எழுந்து இந்த தண்ணீரை வாசலில் தெளிக்கும் நீரோடு கலந்து வாசல் தெளித்து விடணும். இந்த தண்ணீர் தெளிக்கும் பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் 48 நாட்கள் செய்து வரணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையும் வந்து விலகிடும். குடும்பத்தில் சந்தோஷம் வந்து அடையும். கணவன் மனைவிக்குள்ள சண்டையா, நீங்கள் தூங்குற அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கைப்புறத்தை வந்து தூள் செய்து போட்டு விடுங்கள். இந்த நறுமணம் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டையை வந்து சரி செய்துவிடும். இது முற்றிலும் உண்மை. இந்த பச்சை கைப்புறத்தில் இருந்து வெளிவரக்கூடிய அந்த வாசம் தான் நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைத்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடியதும். தேவைன்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து முயற்சி செய்து பார்க்கலாம். வீட்டில் இருந்து வெளியே சென்றால் நிம்மதி இல்லை, செல்லக்கூடிய காரியத்தில் வந்து தடை, என்ன செய்வது? அதாவது பச்சை கைப்புறத்தை வந்து கொஞ்சமாக எடுத்து நெற்றியில் இட்டுக்கொண்டு முக்கியமாக வந்து வேலைகளுக்கு சென்றால் உங்களுடைய காரிய தடை சரியாகும். பச்சை கைப்புறத்தை அப்படியே எடுத்து நெற்றியில் வைத்தாலே ஒட்டாது. அதை நுணுக்கி வந்து விபூதியோடு கலந்தோ அல்லது குங்குமத்தோடு கலந்தோ நெற்றியில் வச்சு கொள்ளலாம். இல்லைன்னா அந்த பச்சை கைப்புறம் எடுத்து கொஞ்சம் உடம்பின் மேல் வந்து பூசிக்கொண்டு சென்றாலும் அதாவது செல்லக்கூடிய காரியம் தடைப்படாமல் நடக்கும். இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்கு. நம்பிக்கையோடு செய்கிறவங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். வறுமை, பண கஷ்டம், கடன் தொல்லை இதில் வந்து சிக்கி என் வாழ்க்கை சின்ன பின்னமாகிறதா, நான் என்ன செய்கிறது அப்படின்னா ஒரு சின்ன பச்சை நிற துணியில் 2 ஏலங்காய், 2 துண்டு வெட்டி வேர், 2 துண்டு பச்சை கைப்புறத்தை போட்டு முடிச்சாக கட்டி பணம் வைக்கக்கூடிய அந்த பெட்டியில் வந்து வைக்கணும். பீரோவில் வைக்கலாம். உங்கள் பண பிரச்சனை உடனடியாக தீரும். 48 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பச்சை துணியில் வந்து இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றிக்கொண்டே இருக்கலாம். நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு பரிகாரம் செய்து பாருங்கள். மேலும் மேலும் நல்லது நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.